வணக்கம். இது Tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இனவாத குழுக்களுக்கு சம்பளம் வழங்கிய அரசாங்கம் வெளிப்படுத்திய அனுர. தடுத்து வைக்கப்பட்டுள்ள பிள்ளையானை கண்காணிக்க சென்ற கோட்டை நீதவான். நுகேகொடை போராட்டம் ஆட்சி கவிழ்ப்பதற்கான பேரணியல்ல, மொட்டுவின் முக்கியஸ்தர் வீரசேகர தெரிவிப்பு. ஒரு லட்சம் ரூபாவை தாண்டிய சாதாரண குடும்ப உணவு கட்டணம், மொட்டு கட்சி எம்பி சுட்டிக்காட்டு. பலத்த காற்றுடன் கடல் கொந்தளிப்பு, வடக்கு கிழக்குக்கு தொடரும் மழை. கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச்சூடு, மேலும் இருவர் கைது. தமிழர் பகுதியில் வீதியில் சிக்கிய ஒரு தொகுதி கடவுச்சீட்டுகள். ஈரானுக்காக இந்தியா உள்ளிட்ட பல நாடுகளை பழிவாங்கிய ட்ரம்ப், இறுதியில் கொடுக்கப்பட்ட விளக்கம்.
தொடர்பான விரிவான செய்திகள். மக்களின் பணத்தில் இனவாதத்தை தூண்டுபவர்களுக்கு கடந்த அரசாங்கங்களில் சம்பளம் வழங்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளிப்படுத்தியுள்ளார்.
மக்கள் விடுதலை முன்னணியின் முப்பத்தாறாவது கார்த்திகை வீரர்கள் ஞாபகார்த்த தினம் நேற்று விகாரமாதேவி திறந்த வெளியரங்கில் ஜனாதிபதி தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அண்மையில் ராணுவ புலனாய்வாளர்களை சந்தித்து கலந்துரையாடிய போது மக்களின் வரிப்பணத்தில், அதாவது ஒரே வங்கிக் கணக்கில் இரு வேறுபட்ட இனவாத குழுக்களுக்கு சம்பளம் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. முஸ்லிம் அடிப்படைவாதிகளுக்கு பணம் கொடுத்து சிங்கள மக்களுக்கு எதிராக போராடுங்கள், அதேபோல் சிங்கள அடிப்படைவாதிகளுக்கு பணம் கொடுத்து முஸ்லிம் மக்களுக்கு எதிராக போராடுங்கள் என்றவாறு அரசாங்கத்தின் பணத்தை பயன்படுத்தியுள்ளனர். எங்கள் நாட்டின் இன ஒருமைப்பாட்டில் பெரும் குழப்பம் நிலவிய காலம் இருந்தது. எங்காவது சிறு குழப்பம் ஏற்பட்டால் ஏதோ ஒரு பள்ளி விகாரை உடைக்கப்பட்டு பதற்றம் உருவாக்கப்பட்டது. இனவாதத்தையும் அடிப்படைவாதத்தையும் தங்களின் இருப்புக்காக பயன்படுத்தியிருந்தனர். ஒவ்வொரு இனத்துக்கும் இனப்பற்று உரிமையும் இருக்கின்றது. அதை உசுப்பேற்றி குழப்பி தீ மூட்டி ஏனைய பிரச்சினைகள் அனைத்தையும் மழுங்கடிக்கும் செயற்பாட்டில் ஈடுபட்டுள்ளனர். நாங்கள் அரசாங்கத்தை பாரமெடுத்த நாள் முதல் நாட்டில் எங்கேயும் இனமுறுகல்கள் ஏற்படவில்லை. இவைதான் நாம் செய்த மக்களின் நல்லிணக்கம் என்று குறிப்பிட்டுள்ளார்.
பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் உட்பட ஒன்பது சந்தேக நபர்களை கண்காணிக்க கோட்டை நீதவான் இசுரு நேத்திகுமாரகே சென்றுள்ளார்.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு விஜயம் மேற்கொண்டு குறித்த ஒன்பது பேர் குறித்து கண்காணிப்பு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளார். கனேமுல்ல சஞ்சீவின் கொலைக்கு உதவியதாக கூறப்படும் வழக்கறிஞரையும் பெரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தல் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களுக்காக தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்படும் சந்தேக நபர்கள் குழுவையும் நீதவான் அதன்போது கண்காணித்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களம் சந்தேக நபர்கள் தொடர்பாக மேலும் அறிக்கை சமர்ப்பிக்கவும் தேவையான உத்தரவுகளை வழங்கவும் கோரிக்கை விடுத்ததை தொடர்ந்து கோட்டை நீதவான் இந்த விஜயத்தை மேற்கொண்டு ஆராய்ந்துள்ளார்.
வரும் நவம்பர் இருபத்தி ஓராம் திகதி நுகேகொடையில் நடைபெறவுள்ள பேரணியானது ஆட்சி கவிழ்ப்புக்குரிய போராட்டம் அல்ல என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் முக்கியஸ்தரும் முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருமான சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் இருபத்தோராம் தேதி நடைபெறவுள்ள எதிரணியின் பேரணி தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். நவம்பர் இருபத்தோராம் தேதி பேரணி வெற்றிகரமாக முன்னெடுக்கப்படும். இது ஆட்சி கவிழ்ப்புக்குரிய போராட்டமல்ல என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகின்றோம். ஏனெனில் அடுத்த தேர்தலின் போது நாட்டு மக்கள் நிச்சயம் இந்த ஆட்சியை கவிழ்ப்பார்கள். வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு அரசுக்கு அழுத்தம் கொடுப்பதே பேரணியின் பிரதான நோக்கமாகும். போதையொழிப்பு நடவடிக்கை வரவேற்கத்தக்கது. எனினும் போதை ஒழிப்பு என்ற போர்வையில் மக்களுக்கு வழங்கும் வாக்குறுதியை மறந்து செயற்படுவது ஏற்புடையது அல்ல என்று குறிப்பிட்டுள்ளார்.
நான்கு பேர் கொண்ட சாதாரண குடும்பம் ஒன்றுக்கு உணவுக்காக மாத்திரம் மாதாந்தம் அறுபத்தையாயிரத்து ஐநூறு ரூபாய் செலவாகும் என்று மூன்று வருடங்களுக்கு முன்னரே மதிப்பிடப்பட்டிருந்தது. இப்போது அந்த தொகை ஒரு லட்சம் ரூபாவை தாண்டி இருக்கலாம் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பாராளுமன்ற உறுப்பினர் டி வி சானக்க தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் உரையாற்றுகையிலே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த வரவு செலவு திட்டத்தில் எவ்வித வரியும் இல்லை என்று அரசாங்கத்தினால் கூறப்பட்டது. ஆனால் வாசிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் நூற்று ஐம்பது பில்லியன் ரூபாய் வட் வரி எதிர்பார்க்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. பதினெட்டு சதவீதத்திலிருந்து இருபது சதவீதமாக வட் வரி அதிகரிப்பது மட்டுமன்றி வரி செலுத்துவோரின் எண்ணிக்கையும் அதிகரிக்கப்படும் போது அரசாங்கத்துக்கு கிடைக்கும் வரி லாபமும் அதிகரிக்கும். மறைமுக வரிகளை குறைப்பதாக கூறிக்கொண்டு வரி அறவிடுவதையே செய்கின்றனர். அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் கூறப்பட்டது. அதன்படி ஐம்பத்தாறாயிரத்து நூற்று நாற்பத்து ஐந்து ரூபாவே சாதாரண ஊழியர் ஒருவருக்கு கிடைக்கும். ஆனால் சனத்தொகை மதிப்பீடு திணைக்களத்தில் வீட்டு மற்றும் வருமான செலவு கணக்கெடுப்பு மூன்று வருடங்களாக செயற்படவில்லை. இதனை செய்ய வேண்டும் என்று பாராளுமன்ற ஆய்வுக்குழு கூறியுள்ள போதும் அது இதுவரையில் நடக்கவில்லை. என்றாலும் இறுதியாக மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின்படி நபரொருவருக்கு தனது உடலுக்கு தேவையான கலரியை பெற்றுக்கொள்வதற்காக உணவுக்காக பதினாறாயிரத்து நானூற்று பதிமூன்று ரூபாய் மாதாந்தத்துக்கு செலவு வேண்டும். அப்படியாயின் நான்கு பேர் கொண்ட குடும்பத்துக்கு அறுபத்தாறாயிரத்து ஐநூறு ரூபாய் மாதத்துக்கு உணவுக்காக மட்டும் செலவிட வேண்டும். இது இப்போது ஒரு லட்சம் ரூபாவையும் கடந்திருக்கும். இதனால் சம்பந்தப்பட்ட நிறுவனம் இது தொடர்பில் சரியான கணக்கெடுப்பை நடத்த வேண்டும். எனவே எதிர்வரும் இருபத்தோராம் தேதிக்கு முன்னர் விவசாயிகளின் பிரச்சினைகளையாவது தீர்க்குமாறு நாங்கள் அரசாங்கத்தை கேட்கின்றோம். இல்லையென்றால் அவர்கள் அன்றைய தினத்தில் நுகேகொட நகருக்கு வருவார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கைக்கு கிழக்காக வளிமண்டலத்தின் தாழ் மட்டத்தில் விருத்தியடைகின்ற வளிமண்டலவியல் தளம்பல் நிலை காரணமாக நிலவுகின்ற மழையுடனான வானிலை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தொடரக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவ மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவ மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கு அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். அதே நேரம் மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவ மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டம் நிலவக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. பொத்துவில் தொடக்கம் திருகோணமலை, காங்கேசந்துறை ஊடாக மன்னார் வரையான கரையோரத்துக்கு அப்பாலுள்ள கடல் பிராந்தியங்களில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டை சூழவுள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களில் பல இடங்களில் பிற்பகல் அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு இருபது தொடக்கம் முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் வடக்கு திசையிலிருந்து அல்லது மாறுபட்ட திசைகளிலிருந்து காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசுவதுடன் அவ்வேளைகளில் கடற்பிராந்தியங்கள் தற்காலிகமாக மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
கொட்டாஞ்சேனை பிரதேசத்தில் அண்மையில் ஒருவரை சுட்டுக் கொன்ற சம்பவத்திற்கு உதவிய குற்றச்சாட்டில் மேலும் ஆண் ஒருவரும் பெண் ஒருவரும் கொழும்பு மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இந்த குற்றத்தை செய்ய துப்பாக்கிதாரி வந்த காரின் சாரதியாக இருந்தவர் என்றும், சந்தேக நபரான பெண் இந்த குற்றத்தை செய்ய சந்தேக நபருக்கு தங்குமிட வசதிகளை வழங்கியவர் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் சந்தேக நபருக்கு இருபத்தேழு வயது எனவும் அவர் கொழும்பு பதிமூன்று பிரதேசத்தைச் சேர்ந்தவர் எனவும், சந்தேக நபரான பெண்ணுக்கு முப்பத்தி இரண்டு வயது எனவும் அவர் மகரகம பிரதேசத்தைச் சேர்ந்தவர் எனவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். தற்பொழுது கொழும்பு மாவட்ட குற்ற தடுப்பு பிரிவினர் இவர்களை தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து வைத்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த ஏழாம் தொகுதி கொட்டாஞ்சேனை போலீஸ் பிரிவில் பதினாறாம் ஒழுங்கை பிரதேசத்தில் இந்த மனித கொலை இடம்பெற்றுள்ளது. விசாரணைகளின் போது கொல்லப்பட்டவர் குற்ற கும்பல் உறுப்பினரான பூகுடு கண்ணா என்ற பாலச்சந்திரன் புஷ்பராஜ் என்பவரின் உதவியாளர் என்பது தெரியவந்துள்ளது.
திருகோணமலை புல்மெட்டை பதிமூன்றாவது மைல்கல் பகுதியின் வீதியோரத்தில் கடவுச்சீட்டு தொகையொன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
கைவிடப்பட்டிருந்த நிலையில் இலங்கையர்களுக்கு சொந்தமான ஏழு வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை புல்மோட்டை போலீசார் மீட்டுள்ளனர். போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை தொடர்ந்து நேற்று மதியம் இந்த கடவுச்சீட்டுகளை மீட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கடவுச்சீட்டுகளை யாரோ இந்த இடத்தில் விட்டுச் சென்றிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதனை கைவிட்டுச் சென்ற நபர்களை கண்டுபிடிக்கும் நடவடிக்கையில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஈரான் நாட்டின் பாலிஸ்டிக் ஏவுகணை திட்டத்துடன் தொடர்புடையதாக இந்தியா, சீனா உட்பட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு நிறுவனங்கள் மற்றும் தனிநபர்கள் மீது அமெரிக்கா தடை விதித்தது.
அணுசக்தி திட்டமிடல், ஏவுகணை மற்றும் பிற ஆயுதங்கள் தயாரிப்பை மேம்படுத்தும் ஈரானுக்கு அழுத்தம் தரும் வகையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வழிகாட்டுதலின்படி இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அந்நாட்டு வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் ஈரான், சீனா, ஹாங்காங், ஐக்கிய அரபு அமீரகம், துருக்கி, இந்தியா உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு நிறுவனங்கள் மற்றும் தனிநபர் மீது அமெரிக்கா பொருளாதார தடை விதித்துள்ளது. அணுசக்தி உறுதிப்பாடுகளை முறையாக கடைபிடிக்காததை அடுத்து ஈரான் மீது கடந்த செப்டம்பர் மாதம் ஐநா விதித்த தடைகளை தொடர்ச்சியாகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இனவாத குழுக்களுக்கு சம்பளம் வழங்கிய அரசாங்கம் வெளிப்படுத்திய அனுர. தடுத்து வைக்கப்பட்டுள்ள பிள்ளையானை கண்காணிக்க சென்ற கோட்டை நீதவான். நுகேகொடை போராட்டம் ஆட்சி கவிழ்ப்பதற்கான பேரணியல்ல, மொட்டுவின் முக்கியஸ்தர் வீரசேகர தெரிவிப்பு. ஒரு லட்சம் ரூபாவை தாண்டிய சாதாரண குடும்ப உணவு கட்டணம், மொட்டு கட்சி எம்பி சுட்டிக்காட்டு. பலத்த காற்றுடன் கடல் கொந்தளிப்பு, வடக்கு கிழக்குக்கு தொடரும் மழை. கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச்சூடு, மேலும் இருவர் கைது. தமிழர் பகுதியில் வீதியில் சிக்கிய ஒரு தொகுதி கடவுச்சீட்டுகள். ஈரானுக்காக இந்தியா உள்ளிட்ட பல நாடுகளை பழிவாங்கிய ட்ரம்ப், இறுதியில் கொடுக்கப்பட்ட விளக்கம்.
இத்துடன் Tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.